நம்முடைய வரலாறை பதிவு செய்யாத காரணத்தினால் தமிழ் சமூகம் இழந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வரலாறுகளை யார் யாரெல்லாம் பாடம் படிக்க தவறுகிறார்களோ அவர்கள் அந்த தன்னுடைய வாழ்விலே அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்ல முடியாமல். இப்போ சொல்லும்போது கம்பனுடைய பற்றி சொல்லும்போது கம்பன் வந்து முதல்ல வந்து சோழன் இருந்தாரு. சோழன் இருந்து ஏதோ ஒரு பேசும்போது அவருக்கு வாய்ப்பு வந்து அங்கிருந்து கோச்சிட்டு வந்து பாண்டிய நாட்டுக்கு போனாரு. அப்போ பாண்டிய நாட்டு மிகப்பெரிய நாடா இருந்துச்சு அப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த கணக்குல சொல்லும்போது இருபத்தி நாலு காத தூரம் வந்து சோழ நாடு, ஐம்பத்தாறு காத தூரம் வந்து பாண்டிய நாடு. ஒரு புக்கு தப்புன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை மூணு எழுதுறாங்கன்னா எவ்வளவு தூரம் ரொம்ப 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 என்ன ஃபேராகவும் ரொம்ப ஜென்யூனாக இருந்திருக்காங்க கவனிச்சாங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வரலாற்றை வாசித்தல் அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய இதாயிடுச்சு. ஏன்னா வரலாறுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா நமக்கு இதுவரைக்கும் எல்லாமே ஒரு குத்து மதிப்பாகவே வாழ்ந்துட்டோம். இன்னைக்கு சொல்ல போனா இந்த இந்த நூற்றாண்டிலே நாம் வரலாற்று மேல் இருக்கக்கூடிய அந்த பிரக்ஞை கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது நூற்றாண்டுகளாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு போன நூற்றாண்டுல வந்து இந்த பொதுவாக சொல்லும்போது சொன்னாங்க வரலாறு அப்படின்னு சொல்லும்போது வரலாறு என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக அந்த அறிஞர்கள் வரலாறு என்ன சொல்லுவாங்கன்னா, இறந்த காலத்தை ஏதோ ஒரு வரல பதிவு செய்து எதிர்காலத்துக்கு திட்டமிடுதல் வரலாறு அப்படின்றாங்க. ஏன்னா வரலாறுன்னு சொல்லும் போதே இப்போ எங்களுக்கு நிறைய வரும்னா வரலாறுனா என்னன்னு ஒரு பெரிய கொஸ்டின் வருது. வரலாறுனா என்ன? வரலாறுன்றது எழுதுனதா, கதையா சொன்னதா, பாட்டா சொன்னதா, இல்லை கர்ண பரம்பரையா சொல்லிட்டு வர்றதா அப்படின்ற நிறைய கொஸ்டின் வருது. பட் வரலாறுடைய தேவை என்ன அப்படின்னு ஒன்று இருக்கு. வரலாறுடைய தேவை என்ன? வரலாறு என்ன சொல்லுதுன்னா, நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படியெல்லாம் இருக்க போகிறோம், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அல்லது என்பதற்கான ஒரு வழிகாட்டியாக வரலாறு பார்க்குது. பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த கம்ப்யூட்டர் கண்ட ஐசக் அசிமோ பற்றி சொல்லும்போது சொன்னாங்க. ஐசி அவர் என்ன சொன்னாங்கன்னா, வரலாறை மிகச்சிறந்த மேத்தமெட்டிஷியன் டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலாக ஐசக் அசிமோ சொல்லுவாங்க. இந்த கம்ப்யூட்டருடைய அந்த அந்த ஃபிக்ஷன் எழுதக்கூடிய அவர் அந்த சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, வரலாறு என்பது திருப்பி திருப்பி வரக்கூடிய விஷயம் தான். நம்ம ஒவ்வொன்றா திருப்பி திருப்பி அதை நீங்கள் அவருடைய ஒரு எப்படி சொன்னால் ஒரு ஆர்டரில் வர நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களே வரலாறு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த வரலாறுகள் என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட தமிழை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த பதிவு செய்யக்கூடிய முறை, இப்போ நம்ம சொல்ல போனால் நமக்கு வந்து நமக்கு எல்லாமே வந்து நினைவுறுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் நம்முடைய வரலாறை பதிவு செய்யாத காரணத்தினால் தமிழ் சமூகம் இழந்து ரொம்ப ரொம்ப அதிகம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா சின்ன உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ இங்கே அவர் ஆக்சுவலாக அவர் நண்பர் நெல்லை கவிஞர் நெல்லை ஜெயந்தா இருக்கார், ஆனால் கவிஞர் சலபதி இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரு விதத்தில் இன்னைக்கு அவர் சொல்லும்போது வரலாறை வாசித்தல் வந்து சொல்லும்போது அவர் தனக்கு நிகழ்ந்த செயல்களெல்லாம் அவர் சொன்னார். தன்னோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரும் கவிஞருடைய அல்லது பெரிய கலைஞர்களோடு அல்லது பெரிய வரலாற்று ஆசிரியர்களோடு தனக்கு இருந்த வரலாறை சொல்லும் பொழுது ஒன்று அவர்களோடு இருக்கக்கூடிய பழக்கம் வருகிறது, இன்னொன்று வந்து அந்த சமயத்தில் நடந்த என்ன வரலாறு நடந்தது. பொதுவாக அவர் சொல்லும்போது ஒரு சம்பவத்தை கூறினார். மறைந்த முதல்வர்கள் தான் அந்த தேர்தலில் நிற்பதற்கான உந்து சக்தியாக அல்லது ஒரு பரிச்சார்த்த முயற்சமாக எதையெல்லாம் செய்து காண்பித்தார் என்பதற்கான ஒரு சம்பவத்தை சொன்னார். அந்த சம்பவம் அன்றைக்கு அவருக்கு அன்றைக்கு அந்த சம்பவம் இன்றைக்கு ஒரு அன்றைக்கு அந்த செய்தி இன்றைக்கு ஒரு சம்பவமாக இருக்கிறது. அது எப்படி அந்த அந்த நம்நாடு என்ற படத்தில் இருக்கும்போது எந்தெந்த விஷயங்களும் அவரை எது உருவாகி எது அவரை உருவாக்குறதுக்கான காரணியாக இருந்துச்சு. அந்த அந்த நிகழ்வு அன்றைக்கு நடந்த நிகழ்வு அன்றைக்கு நடந்த அந்த பதிவு இன்றைக்கு வரலாறு மாறி இருக்கிறார். அவரை போல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை முயற்சி செய்வதற்கான ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. நம்ம வரலாறு என்னன்னா, நாம் ஆரம்ப காலகட்டத்தில் எதெல்லாம் நடந்ததோ அந்த நடந்தவற்றை பதிவு செய்து அந்த பதிவு மதிப்புகளையே திரும்ப செய்யும் போது எப்படியான அந்த சாத்தியக்கூறுகள் இருப்பது என்பதற்கான ஒரு நடமாடும் அது ஆய்வு கூடமாக தான் அந்த சம்பவங்களாக தான் வரலாறு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் வரலாறு பற்றி பேசும்போது நமக்கு எல்லாமே தெரியும், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கண்ண பரம்பரையான விஷயங்களை அந்த பதிவு மூலமாக நிரூபிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுக்கிறது. அந்த அந்த வகையிலே நமக்கெல்லாம் தெரியும், நம்ம பேசிட்டு இருக்கோம் ரொம்ப சொல்லுவாங்க, நமக்கு ஒரு இந்த அந்த வரலாற்று அறிஞர் ஒரு சலபதி இருக்கிற அவையை சொல்றேன் நான். ஏன்னா அந்த வகையில் அவருக்கு வந்து இன்றைக்கு அவருடைய அந்த வஉசி புத்தகத்திற்கு கிடைத்த விருது என்பதை காட்டிலும் வஉசியினுடைய பணத்தை காந்தியடிகள் ஏமாற்றி விட்டார் என்ற காந்தி கணக்குன்னு ஒரு பெரிய ஒரு அவதூறு ரொம்ப நாளாக நிகழ்ந்து இருந்துச்சு. அதை அவர் வந்து அந்த தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து அவர் வஉசி வந்து தன் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்து ஒரு பணத்தை அவங்களுக்கு வசூல் பண்ணி காந்தி மூலம் கொடுத்து விட்டாங்க, அதை காந்தி கொடுக்கலன்ற மாதிரியான ஒரு ஒரு செய்தி உலகை அதை செய்ய அந்த அந்த புத்தகத்தை அவர் வந்து காந்தியினுடைய காந்தி தன் அந்த தன் வாழ்வில் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா பன்னெண்டு அணாவை அந்த காந்தி வஉசிக்கு கொடுத்தார் என்ற விஷயத்தை ரொம்ப தெளிவா எழுதியிருக்கார். அதே மாதிரி அந்த ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு என்னென்ன ஒரு நம்மோடு இருக்கக்கூடிய அந்த அந்த பிம்பங்கள் கருத்தாக்கங்கள் இருக்கிறதோ அது எல்லாத்தையுமே முறியடித்து அதற்கான உண்மையான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்களை என்ன செய்யணும் வரலாறு செய்யும். அந்த கதைகளை முறியடித்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனை கொடுப்பதற்கான ஒரு முன்னோட்டத்தை வரலாறு செய்து கொண்டே இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நிறைய போய்கிட்டே இருக்கு. ரெண்டாவது, நம்ம வரலாறுன்னு சொல்லும் போது நமக்கு தெரிந்த வரலாறு, நம்ம வரலாறுனா இங்க ஒரு பார்த்தீங்கன்னா பல்வேறு பரப்பட்ட முன்னூத்தி அறுபத்தி முன்னூத்தி அறுபது கோணங்கள்ல வரலாறு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் இருக்குன்னா, ஒரு கட்டிடம் இருக்குன்னா அந்த கட்டிடம் மூலமாக செய்யக்கூடிய வரலாறு இருக்கு. நீங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு கதை இருக்குன்னா அந்த கதை மூலமாக செய்யக்கூடிய வரலாறு இருக்குது. ஒரு செய்தி இருக்குன்னா அந்த செய்தி மூலமாக செய்யக்கூடிய வரலாறு இருக்குது. ஒரு படம் இருக்குன்னா ஒரு பிம்பம் இருக்குன்னா அந்த பிம்பம் மூலமாக செய்யக்கூடிய வரலாறு இருக்கு. இந்த வரலாறுகள் தான் ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தை, ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய வளர்ச்சியை அந்த அடுத்த கட்ட நகர்வை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இன்னைக்கு நான் பேசும்போது ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இன்றைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப சமீபத்தில் இன்றைக்கு இன்றைக்கு இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த கல்லூரிக்கு நூற்றாண்டாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில் நமக்கு என்ன தோணுதுன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல நம்ம அந்த தாமரக்கோட்டையில் இருக்கக்கூடிய அலெக்சாண்டரியா சொன்ன அந்த ஆதிச்சநல்லூர் பற்றி தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் புலிமான் கோம்பை வரலாறு வரைக்கும் நமக்குடைய எந்த எந்த தரவுகளுமே எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாத காரணத்தினால் நமக்கு வந்து நம்மளுடைய மொழியினுடைய அந்த என்ன சொல்ற அந்த குறிப்பிட்ட அதனுடைய ஒரு தொன்மை தெரியாம இருந்துச்சு. அதெல்லாம் இன்றைக்கு வந்து பதிவு செய்வதன் மூலமாக, வரலாறு மூலமாக அந்த சமுதாயத்தினுடைய அந்த அந்த நாகரிகத்துடைய அந்த மனித மக்களுடைய ஒரு வளர்ச்சியை தீர்மானிப்பதற்கு வரலாறு உதவி. ஒவ்வொரு ஒவ்வொரு நீங்க பார்த்தீங்கன்னா வரலாறுன்றது தவிர்த்து அந்த வரலாறுகளை யார் யாரெல்லாம் பாடம் படிக்க தவறுகிறார்களோ அவர்கள் அந்த தன்னுடைய வாழ்விலே அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்ல முடியாம இருக்கு. ஒன்றும் சொல்ல நம்ம யாரை போய் கேட்டால், நீங்க ஒரு சின்ன உதாரணம் கேட்டீங்கன்னா, ஒரு வளர்ச்சி அப்படின்னா நீங்க வளர்ச்சி கொடுக்கும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி நம்ம சென்னை அப்படின்னா சென்னையினுடைய வரலாறு என்பது கிட்டத்தட்ட எப்ப தொடங்குனா, எப்போ அங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்துச்சு, யார் வாங்கினாங்க, அவங்க மூலமா எப்படி வந்தது, அந்த அந்த இடத்த வாங்கி யார் முதல்ல குடியேறினாங்க, அந்த குடியேறதுல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களா இருக்கும். சமீபத்தில் பார்க்கும்போது இங்க ஒரு சென்னையில ஒரு பெரிய கட்டடத்தை இடித்து ஒரு பெரிய ஒரு குடியிருப்பு கட்ட போறாங்க. அந்த குடியிருப்பு கட்ட போகும்போது அந்த இடத்த கார் பாஸ் பண்ணும்போது ஒரு ஆட்டோக்காரங்க சொன்னார், சார் இது வந்து ஒரு டிமாண்டிங்னு ஒருத்தர் கட்டினாரா சார், அந்த பக்கத்துல டிமாண்டிங்காக ஒரு பேர் இருக்கா சார், குடியிருக்கா சார், அவங்க வாங்கி அவர் தான் வீடு கட்டினார் சார், அவருக்கு வாரிசுலாம் போயிடுச்சா சார், அப்புறம் வந்து அவர் ஒரு கம்பெனி கொடுத்தாரா சார், அப்புறம் அங்கிருந்து அவர் டிடிகே வாங்கினாங்க சார், அதுக்கப்புறம் கட்டடத்தை கட்டினாங்க சார், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு சார், அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய தட்சிண் ஃபுட்டு சூப்பராக இருக்குமா சார், நாங்களாம் போய் சாப்பிட முடியாது சார். எனக்கு இதை கேட்டு இதெல்லாம் புதுசாக சொல்றேன். திருப்பி வந்து பார்க்குறேன், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு யூடியூப்ல அவர் அவர் ஸ்ரீராம் அவர் சொல்றார், அப்ப எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, ஒரு பெரிய ஆய்வறிஞர் செய்யக்கூடிய விஷயத்த ஒரு சாதாரண நாள் போயிட்டே இருக்காங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழ் மக்கள் என்ன மறந்துருக்கோம்னா, வரலாறு என்ற பெயரில் யாரோ ஒரு செய்யக்கூடிய அந்த புத்தகங்கள் மூலமாக எழுதக்கூடிய விஷயத்தை படிச்சு அதை நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனா அதை தாண்டி வரலாறு எங்க இருக்குன்னா, நம்மோடு பழகக்கூடிய சக மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கிற வரலாறு. ஏன்னா நாம பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம நாம கூட இருக்கக்கூடிய அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு உட்கார்ந்தோம்னா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம நகரத்துடைய வரலாறு மிக தெளிவா சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, இப்ப இப்ப இப்பதான் நமக்கு வந்து இந்த கால வரிசையா பதிவு பண்ணக்கூடிய விஷயம் சொல்லிருக்கோம். அப்பெல்லாம் போய் கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய பஞ்சம் வந்துச்சு, இல்ல பஞ்சம் வந்துட்டு எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டல் படுத்தாங்க, அப்பதான் நீ பிறந்த அப்படின்னு. இன்னும் இப்ப இப்ப இங்க இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா, நமக்கு நமக்கெல்லாம் தெரியும், ரொம்ப வருஷத்துக்கு வரைக்கும் தாது வருஷ பஞ்சம் ஒன்று சொன்னாங்க. நம்ம இருக்கக்கூடிய கொரோனா, இப்ப நம்ம கொரோனா சொல்லும்போது இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு அல்லது நூறு ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த நாடே பதினஞ்சு நாள் க்ளோஸ், எல்லாமே எந்த வேலையும் இல்லாம முடங்கிக்கிறோம்னு சொன்னா சிரிப்பாங்க. ஆனா அது நடந்துச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி எப்பயோ ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா தாது வருஷம் பஞ்சம் நடந்துச்சு, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி பேர் பஞ்சத்துல இறந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாம் மனிதன் தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள்னா அந்த வரலாறுகளை நாம் புறந்தள்ளுவதனால நாம் வளர்ச்சியினுடைய பின்னாடி போயிட்டே இருக்கோம். இது வந்து நிறைய நிறைய உதாரணம் சொல்லலாம். இப்ப எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் எனக்கு இப்ப படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்லும்போது அந்த வரலாறுகளை பதிவு செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய செய்தி ரொம்ப இருக்கு. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து நீங்க படித்த புத்தகத்தை பற்றி கேளுங்கன்னு சொல்லும்போது நான் இதை தான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த என்னுடைய அந்த வினோதரசமணின்னு ஒரு புக்கு படிச்சேன் நான். ஒரு படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா அற்றதா வீரராமசாமி செட்டியார் ஒருத்தர் புத்தகம் வினோதரசமணிலேயே ஒரு நான் நான் பார்க்கும்போது தொண்ணூத்தி ரெண்டுல பார்க்கும்போது லிட்டில் புலவர் கம்பெனி போட்ட ஒரு பாதி புத்தகம், அது ஔவையாரை பற்றி போட்டுருந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னா நிறைய கம்பராமாயணத்தை பற்றி நிறைய போட்டுருந்துச்சு. அந்த முன்னுரை எழுதுனது பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் எம்எல்சி போட்டுருந்துச்சு. எனக்கு ஒரே அது படிச்ச சம்மந்தம் இல்லாமல் இருந்துச்சு. என்னடா கண்ணாப்படான்னு எழுதிருக்கு, திரும்பி பார்த்தா ராமாயணத்தை பற்றி எழுதிருக்கு, திரும்பி பார்த்தா கம்பரை பற்றி எழுதிருக்கு, கம்பரை பற்றி நாடகம் இருக்கு, காசி பொன்னிக்கு இந்த கம்பன் அடிமைன்னு ஒரு ஒரு அதை ஒன்று போட்டு அதை எழுதியிருந்தாரு. ஏன்னா கியூரியாசிட்டியில் அதை படிச்சேன். அப்போ படிக்கும்போது என்னாச்சுன்னா அவர் வந்து ஒட்ட குத்தனுக்கு ரெட்ட தாப்பா அப்படின்னு ஒரு இதை போட்டிருந்தாங்க. அப்போ சொல்லும்போது கம்பனுடைய பற்றி சொல்லும்போது கம்பன் வந்து முதல்ல வந்து சோழன் இருந்தாரு. சோழன் வந்து ஏதோ ஒரு பேசும்போது அவருக்கு வாய்க்குவாதம் வந்து அங்கிருந்து கோச்சு வந்து பாண்டிய நாட்டுக்கு போனாரு. அப்போ பாண்டிய நாட்டு மிகப்பெரிய நாடா இருந்துச்சு. அப்ப என்னாச்சுன்னா இது இது ஒரு செய்தி அதில் பார்க்கும்போது அது பார்க்க சொன்னாங்க. அந்த கணக்குல சொல்லும்போது இருபத்தி நாலு காத தூரம் வந்து சோழ நாடு, ஐம்பத்தாறு காத தூரம் வந்து பாண்டிய நாடு.
ஏன்னா இது இந்த வரலாற்று மூலமாக வாசிக்கும் போது எனக்கு அப்போ ஒரு புரிஞ்சு, ஒட்டக்கூத்த பாட்டு ரெட்டை தாப்பான்னு சொல்லுவோம், அந்த ரெண்டு பாட்டை சொல்லியிருந்தாங்க. அந்த பாட்டை சொல்லும்போது அந்த இதில் இருக்கிற பாட்டை சொல்லி அந்த அவங்க ராமகிருஷ்ண கவிஞர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த பாட்டை படிச்சோன்னே நான் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பழைய புத்தக கடையில் எப்படி ஒரு பேர் அரிசியோட பார்த்தனோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவர் ரெண்டாவது பதிவு போட்டிருக்காரு. அதை சொல்லும்போது என்ன சொல்றாங்க, அந்த புத்தகத்தை போட்டது யாருன்னா பெர்சிவல் ஃபாதர் பிரசிடென்சி காலேஜ் தமிழோட அச்சோடி இருந்தார். எனக்கு தெரிஞ்சு பெர்சிவல் அகராதி தெரியும், தமிழ் அகராதி. திருப்பி இந்த புக்கை போட்டு அசோகா வீரமன் செஞ்சுட்டேன்னா திராவிட பாஷைன்னு போடுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அந்த தமிழ் வந்து சொல்லும்போது அந்த உரைநடை நமக்கு புதுசுன்றத அப்போ ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய அந்த வினோத ரசம் தான் அந்த உரைநடை எழுதக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய நான் ஃபிக்ஷன் எழுதக்கூடிய ஒரு புத்தகம் அந்த புக்கை கொடுத்துருக்காங்க. அது இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான பொருள்தான்னா, உண்மையில இந்த புத்தகம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுகளை வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பதிப்புகள் தப்பா புக்கை போட்டு அது என்ன சொன்னா ஆபாசமாக போடுறது போடுறாங்க. அதாவது என்னன்னா தப்பா தவறான செய்தி சொல்றது போல ஆபாசமாக இருக்கின்ற காரணத்தினால் பெர்சிவல் அவர்கள் தான் அந்த பெருமை உத்தரவு வாங்கி மிக சரியான முறைக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி அதை ரெண்டு போடுறாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஔவையாரை பத்தி எழுதியிருக்காரு. அதுல அவர் சொல்லும்போது அவர் என்ன பதிவு பண்றாரு, இந்த வினோத ரச மஞ்சரியில ஒட்டக்கூத்தன் பாடின பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டு இருந்துச்சு, புகழேந்தி பாடின பாட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு பாடல்களுமே என்னுடைய பாட புத்தகங்களுக்கு தமிழ்ல ஒட்டக்கூத்தன் பாடுற பாட்டை புகழேந்தி பாட்டாகவும் புகழேந்தி பாடுற பாட்டை ஒட்டக்கூத்தன் பாட்டாகவும் இருக்குன்னு சொல்லி என்னுடைய பேராசிரியர் போய் கேட்டேன். வினோத ரசம் வந்து தப்புன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த வினோத ரசம் வந்து புக்கில் இருக்கு. அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு புக்கு தப்புன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை முன்னு எழுதுறாங்கன்னா எவ்வளவு தூரம் ரொம்ப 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 என்ன ஃபேராகவும் ரொம்ப ஜென்யூனாக இருந்திருக்காங்கன்னு தோணுச்சு. ஒரு புத்தகம் முன்னுரையில இந்த புத்தகத்துல தப்பு இருக்குன்னு சொல்லி முன்னுரை எழுதி அந்த முன்னுரை போட்டு அந்த புத்தகம் போடுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல மனப்போக்கு அல்லது ஒரு நியாயமா சொல்லக்கூடிய மனநிலை தமிழ்நாடு இருந்து அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் ஒரு எனக்கு ஒரு அந்த செய்தி பார்த்தேன். அதே மாதிரிதான் சொல்றேன். இப்போ ஒவ்வொரு விஷயத்தும் பார்க்கும்போது இன்னும் சொல்ல போனா நம்ம நிறைய சொல்லும்போது வரலாற்றில் சில சில தவறுகள் சொல்லுவாங்க. எங்கெல்லாம் நாம் வரலாறுகளை வாசிக்க தவறுகிறோமோ, வரலாறுகளை நாம் இன்டர்பிரட் பண்ண தவறுகிறோமோ, நாம் மனிதன் தோக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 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 சொல்லுவாங்க, இன்னைக்கு மாடர்ன் டேஸ்ல வந்து ஒரு காலத்துல வந்து தங்கத்தை விட என்ன பண்ணாங்க, பெட்ரோலை வந்து லிக்விட் போட்டு சொல்லிருந்தாங்க. இன்னைக்கு எது தங்கம்னா தகவல் தான் தங்கம். ஒரு காலத்துல நாம அதாவது முப்பது நாற்பது இருபது வருஷங்களுக்கு முன்னால் என்ன புத்தகம் படிக்கணும் ஏது படிக்கணும் தெரிஞ்சு படிச்சா நீங்க அந்த தேர்வு எழுதலாம்.
அந்த இந்த போட்டித் தேர்வுகளை எழுதும்போது அவர் என்ன புக்கு படிக்கிறாருன்னு சொல்ல மாட்டாங்க, என்ன டாபிக் படிக்கிறாருன்னு சொல்ல மாட்டாங்க. நான் இங்கிருந்து ஒவ்வொரு டெல்லியில போய் அந்த புக்கை தலைப்பு வாங்கி அந்த புக்கை வாங்கி படிக்கிறதுக்கான வசதிகள் இருக்கும். ஆனால் இன்றைக்கு எல்லாமே நீங்க பத்து நிமிஷத்துல நீங்க உங்க கைபேசியில பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் போயிருக்கும். ஆனால் அந்த தகவல் இருக்க காலத்திலும் இந்த தகவலை ஒரு ஒரு கால வரிசைப்படி அடுக்கினால் அந்த தகவல் எல்லாமே வரலாறு. அந்த வரலாறு நாம் என்ன அப்படின்னா எப்படி அதை பகுத்தாய்வு போகிறோம். அதுதான் ஐசக் அசிமோ சொன்னாரு, ஒரு பெர்ஃபெக்டான மெத்தமெட்டிஷியன், அதாவது கணித வல்லுநர் இருந்தால் நாளைக்கு என்ன நடக்க முடியும் நடக்கும் என்பதை அவன் தன் வரலாறுகளின் மூலமாக அல்லது பழைய சம்பவங்களின் மூலமாக கண்டுபிடிக்க விடலாம். அந்த வகையில் நான் என்ன சொன்னா, வரலாறை வாசிப்பதன் மூலமாக தான் நாம் அடுத்த சமுதாயத்துக்கு போவோம். ஒரு சின்ன வரலாறை நம்ம பார்க்காதவங்க எப்படி போயிட்டாங்கன்றது ஒரு பெரிய உதாரணம் இருக்கு. எனக்கு சொல்ல போனால் நான் எப்பவுமே எங்க போனாலும் எனக்கு ஒரு இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைவராக யாரை பார்ப்போம்னா ஒரு லீடரா நெப்போலியனை பார்ப்பேன். நெப்போலியன் போனப்ப ஏன்னா அவர் வந்து அவர் எப்போ பார்த்தாலும் அவர் தான் சொல்லுவாரு, எனக்கு அகராதி இல்லை என்ற வார்த்தை அகராதி இல்லை அப்படின்னாரு. அவர் நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு செஞ்சுட்டு போயிட்டார். முப்பத்தஞ்சு வயசுலேயே மன்னன் ஆயிட்டாரு. ஆறு வயசு மூத்த மாமா கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஒரு விடோவை கல்யாணம் பண்ணிட்டாரு, அப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் நெப்போலியன் எழுதுன மாதிரியான காதல் கவிதைகள் காதல் கவிதைகள் இதுவரைக்கும் எந்த காதல் கவிதையும் எழுதமா எனக்கு தெரியல. ஜோசப் இன்னும் சொல்ல போனால் நெப்போலியன் சொல்லுவாங்க, நெப்போலியன் வந்து ஜோசப்பினை டைவர்ஸ் பண்ணி ஒன் ஆஃப் the reason அவங்க அந்த நெப்போலியன் தோற்பதற்கான காரணிகள் வந்து அவங்க ஜோசப்பின்னு சொன்னா கூட அவர் செய்திகளுக்காக சாகும்போது சொன்ன கடைசியா வார்த்தை ஜோசப்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட அவரு தான் நமக்கு எனக்கு தெரிஞ்ச லியோனார்டோ டாவின்சியோட அந்த பெயிண்டிங் கொண்டு வந்தாரு. அவர் தான் நெப்போலியன் கோடு தான் முக்கியமானது. நெப்போலியன் தான் வந்து இம்பீரியல் பேங்க் கொண்டு வந்தாரு. நெப்போலியனுடைய அந்த நீதித்துறை தான் ரொம்ப பெர்ஃபெக்டானது. நெப்போலியனுடைய அந்த நிதி நிர்வாகம், அதாவது எப்படி சொல்றது, ஃபைனான்ஸுக்கான ஒரு தனி ஆட்சி அமைப்பு உருவாக்கினார். நிறைய பண்ணார். எங்கெங்கெல்லாம் நெப்போலியன் போறாரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தை அந்த அந்த நாகரிகத்தை தொகுதியை தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வருவார். அதனாலதான் இன்னைக்கு வந்து பாரிஸ் வந்து அவ்வளவு பெரிய இதா இருக்கு. ஆனா அந்த நெப்போலியன் அந்த வாட்டர்லூல தோத்து செயின்ட் ஹெலினால இருக்கும்போது அவருடைய தன்னுடைய வரலாற்றை தொலைச்சிறார். தொலைச்சா எப்படி சொல்றேன்னா பதட்டத்துல. ஆனா இதே நெப்போலியன் எல்பா தீவுல இருக்கும் எல்பா தீவுல இருக்கும்போது அங்க இருந்து தப்பிச்சு வரக்கூடிய ஆள் வந்து நூறு நாள் போட்டி போட்டு எப்படியாவது சண்டை போட்டு ஜெயிக்க முடியும்னு நினைச்சு ஜெயிக்க முடியாம தோத்துட்டு செய்தி இல்லாம போனதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்காக ஒரு நண்பர் போனாரு. ஏதோ ஒரு அந்த சதுரங்க காயை கொடுத்தாங்க, அந்த சதுரங்க காயை பார்க்கல, அவரை இறந்துட்டாருன்னு மாதிரி சொல்றாங்க. பட் அது பின்னாடி இருக்கக்கூடிய அது எவ்வளவு தூரம் உண்மையா எனக்கு தெரியல. அவர் வந்து என்னாச்சுன்னா தன்னுடைய அந்த அந்த அவர் கொடுத்த சதுரங்க அட்டையில வந்து அந்த அந்த தப்பிப்பதற்கான வழியை சொல்லியிருந்தாங்க, அதை பார்க்கல அப்படின்னாங்க. என்ன என்னன்னா அவர் தப்பிப்பது என்பது அவருக்கு வந்து எல்பாத்தூர்ல போக முடிஞ்ச அவர் அட்லாண்டிக் கடலுக்கு செய்திகளில் வந்து போக முடியாத காரணம் என்னன்னா எத்தனையோ விஷயங்களை செய்து அவர் சொல்லும்போது சொல்றாங்க, எப்படி என்று சொல்லும்போது நான் ஒரு விஷயம் செய்யும் போது இன்னொரு விஷயம் யோசிக்க மாட்டேன், நான் எல்லாத்தையும் ஜெயிப்பேன், குதிரையிலே தூங்குவேன் சொல்லக்கூடிய நெப்போலியன் அந்த வரலாற்று தகவலை தான் இதுக்கு முன்னாடி தப்பிப்பதற்கான என்ன யுக்திகள்லாம் செய்ததோ அந்த தன்னுடைய அந்த பதட்டம் இல்லாமல் அதை யோசிச்சிருந்தாங்கன்னா ஒருவேளை செய்தி இல்லாமல் தப்பிச்சுக்கலாமா எனக்கு தோணும். ஏன்னா இது ஒரு சின்ன வரலாறுகளிலே தன்னுடைய பழைய அந்த அனுபவங்களை யார் யாரெல்லாம் தவற விடுறாங்களோ அவங்க அதை பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நாம் வரலாறு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, மற்றவர்கள் எது எல்லாம் தோத்தாங்க, மற்றவங்க எப்படி இப்படிலாம் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தான் வரலாறு சொல்லுது. நீங்க சொன்னீங்கன்னா நான் இன்றைக்கு சொன்னேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன தங்கம் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய அந்த தகவல் தான் இன்றைக்கு நாம் கை முன்னாடி இருக்கக்கூடிய தங்கங்கள். அந்த தகவல்களை எப்படி பகுப்பாய்வு செய்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான அந்த விஷயம் தான் இன்றைக்கு வெற்றி நிர்ணயிக்கிறது. இந்த இன்றைக்கு தகவல் காலத்தை அந்த விஷயத்துல வரலாறு என்பது நான் சொல்றது என்னன்னா, வரலாறுனா இறந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை பதிவு செய்து எதிர்காலத்திற்கான திட்டமிடல் தான் வரலாறு நினைக்கிறேன். நம்ம சொல்லுவோம் பொதுவாக நீங்க நமக்கு எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, இன்றைய செய்தி நாளை வரலாறு. அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் என்னன்னா வரலாறுகள் வந்து சரியானபடிக்கு வாசிக்க தெரிந்தவர்கள் அல்லது வரலாறு இன்டர்பிரட் பண்ண தெரிந்தவர்கள், வரலாறு பகுப்பாய்வு செய்வதற்கு செய்யும் போது அந்த நாட்டினுடைய அந்த கலாச்சாரத்தினுடைய அந்த இனத்தினுடைய அந்த முன்னேற்றம் உறுதி செய்யப்படுகிறது. இப்ப என்ன சொல்ல போனால் ஒரு தளபதி மாதிரி ஒருத்தர் வந்து முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா பன்னெண்டு சொல்லாட்டி இன்ன வரைக்கும் என்ன சொல்லுவோம், காந்தி கணக்கு காந்தி கணக்கு சொல்லி காந்தி வந்து வாவுசிக்கிற பணத்தை ஏமாத்திட்டாரு. அதே மாதிரி அங்க இன்றைக்கு அவர் சொல்லும்போது அவர் சொல்லும்போது சொன்னார், யாமணி இன்னைக்கு பேரை அந்த ஒரு பேரை சொன்னான்னு சொல்லும்போது அந்த பேரை சொன்னான்னு அந்த ஆர்குமெண்ட் வரும்போது அது சொன்னது யாருன்னா யாரோ ஒரு சமஸ்கிருத பேரை ப்ரொஃபசர் சொன்னாங்க. என்னன்னா அவர் ஒரு கேள்வி கேட்காட்டி இன்றைக்கு நமக்கு அன்றைக்கு சென்றில் வெற்றி தெற்கும் செல்வம் கலைச்செல்வம் யாவும் குணம் சேர்ப்போம் பாடல் வரி கிடைச்சிருக்காரு. அந்த சம்பவம் அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு தூத்துக்குடி அவர் சொல்லும்போது அந்த பாடல் வரிகளை சொன்னார், அந்த சம்பவங்கள் சொன்னார். இந்த சம்பவங்கள்லாம் இது மாதிரியான சம்பவங்கள் அவர் சொல்லும்போது இந்த சம்பவங்கள்லாம் பதிவு செய்யப்பட்டு செய்திகள்லாம் பதிவு செய்யப்பட்டு வரலாறாக இருக்கும்போது அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போயிடும். நம்மை பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி சொல்றோம்னா தமிழ் மொழியில வந்து எழுதக்கூடிய அந்த பேப்பர் அந்த இந்த தொழில்நுட்பத்தை எழுதக்கூடிய அந்த முறை கம்மியாக இருந்ததுனால நாம் கர்ண பரம்பரையாக பாடல்கள் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் செய்திகள்லாம் பார்த்தல் அடுத்த தலைமை கொடுத்துட்டே இருக்கும். அதான் அந்த பரம்பரைன்னு சொல்லுவாங்க, அந்த ஏழு தலைமுறை சொல்லுவாங்க. நம்மகிட்ட வந்து அந்த அந்த எப்படி சொல்ற ஜீனியாலஜி ட்ரீ நமக்கு இல்லை. நமக்கு தெரிஞ்ச ஏழு தலைமுறை தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து சேலத்தில் இருக்கார், ஒருத்தர் பழனியில் இருக்கார். சேலம் சிவராஜ் சித்தப்பர் வந்து கோயம்புத்தூர் டாக்டர். ரெண்டு பேருக்கு மட்டும் தான் ஏழு தலைமுறை தெரியும், மற்ற யாருக்கும் ஏழு தலைமுறை தெரியாது. ஏன்னா அந்த மாதிரியான வரலாற்றுடைய எந்த வித பிரஜையும் இல்லாத ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் மாறிவிட்டது. இப்போது என்னாச்சுன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த இந்த கம்ப்யூட்டர் யுகத்திலே கலியுகத்திலே எல்லாத்தையும் நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. இப்ப ஏஐ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு கம்ப்யூட்டர் பார்த்தாங்கன்னா நம்ம சொல்லும்போது ஆன் திசி அப்படின்னு சொல்லி நமக்கு எட்டு வருஷம் பத்து வருஷம் காமிக்குது. காமிக்க என்னன்னா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு செஞ்சா அப்படின்னு நமக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் நமக்கு காமிக்குது. இந்த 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 பதிவின் மூலமாக நாம் என்ன ஆரம்பிக்கிறோம்னா, எதெல்லாம் நாம் தவறளித்தோமோ அது எதெல்லாம் நமக்கு வெற்றிக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்ததோ அந்த வரலாறுகளை நிறைய அவர்கள் வந்து எழுதி வச்சிருக்காங்க. நம்ம சொல்லும்போது சொல்லுவாங்க, நம்மளுடைய சொல்ல நம்ம நமக்கு பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லுவார்கள், ஒவ்வொரு கதையை சொல்லும் போதும் நமக்கு சொல்லுவாங்க, இவர் எப்படி வந்தார், அலெக்சாண்டர் எப்படி வந்தார், அலெக்சாண்டர் அரிஸ்டாட்டில் வந்தார், அரிஸ்டாட்டில் அரிஸ்டாட்டில் பிளாட்டோ, பிளாட்டோக்கு முன்னாடி சாக்ரடீஸ் அப்படின்னா. நம்மளால சொல்லும்போது காந்தியை சொல்லும்போது காந்தியை பற்றி சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ சிவாஜியை பற்றி சொல்லும்போது அவருடைய குரு தாதாஜி சாஜி பாசு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. இது மாதிரியான ஒவ்வொரு வரலாறுகள் மூலமாக அவர்கள் பெற்ற தோல்விகளும் வெற்றிகளையும் நாம் படிப்பதன் மூலமாக நாம் அடுத்த கட்டத்துக்கு வரோம். இது என்ன வரலாறுனா, வரலாறு பேசுதல் அப்படின்னா ஒன்றும் இல்லை. நீங்க வரலாறு என்பது பாட புத்தகம் இல்லை. வரலாறு என்பது நம்மோடு பழகக்கூடிய சக மனிதன் இருக்குது, அவன் சொல்லக்கூடிய கதைகள் இருக்கு, நாம் பார்க்கக்கூடிய படங்கள் இருக்கிறது, நாம் நடந்து செல்லக்கூடிய கட்டிடங்கள் இருக்கிறது. இவையெல்லாம் போதிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மனிதன் என்பவன் ஒரு நதியை போல அதன் போக்கிலே செல்வதற்கான செல்வதற்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் என்ன பண்ணா போகிற போக்கில் ஒவ்வொரு விஷயங்களிலும் செய்யக்கூடிய செய்திகளின் மூலமாக நாம் உணர்ந்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் என்பதுதான். அதுதான் வரலாறு சொல்லுது. அந்த வரலாறு யார் யாரெல்லாம் மறுக்கிறார்களோ அல்லது வரலாறு யார் யாரெல்லாம் மறுக்கிறார்களோ அவர்கள் ஜடம் போல இருந்து இப்படி அந்த பாசில் மாதிரி எதுவுமே இல்லாமல் அந்த அந்த சமூகத்துக்கும் தனக்கும் எந்த பயம் இல்லாமல் மண்ணோடு மண்ணோட மக்கி போகக்கூடிய ஒரு துர்பாக்கிய வருகிறார்கள். இப்போ என்னன்னா வரலாறுகளை படிக்க வேண்டும், சம்பவங்களை அந்த வரலாறுகள் மூலமாக கற்றுக்கொண்ட விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த வகையிலே வரலாறு என்பது புத்தகங்கள் வாசிப்பது மட்டுமல்ல, தன்னோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களையும் தன்னோடு இருக்கக்கூடிய சம்பவங்களையும் தன்னோடு இருக்கக்கூடிய ஜடப்பொருளையும் அருவ பொருள்களையும் வாசித்து அதன் பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்களை தொகுத்து இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்வதுதான் என்று கூறி இந்த வரலாற்றை வாசிப்பதுதான் மனித சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் என்று வாய்ப்பு கூறி அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.